ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
நாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
மூணாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
நாலாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
11ஆம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
13ஆம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
14ஆம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
17ஆம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே ஓம் சுவாமியே கணபதி பகவானே ஜெய் அரசே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.